தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எசாயா அதிகாரம் 44, இறைவசனம் 22. உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். உயர்ந்தவரும் உன்னதருமான என் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களை பாவங்களிலிருந்து மீட்டவரே உமக்கு நன்றி ஐயா. எங்களுடைய மீறுதல்கள் நிமித்தம், குற்றங்கள் நிமித்தம் எங்களுக்காய் நுகத்தை ஏற்றுக்கொண்டவரே உமக்கு நன்றி ஏசப்பா. இதை இந்த நொடி பொழுது வர ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை உயிரை காத்து எங்களுக்கு ஜீவனை தந்ததற்காய் ஆண்டவரே உமக்கு நன்றி இயேசுவே. இதை இந்த இரவு வேளையில உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய ஆண்டவரே கிருபை எங்களுக்கு எல்லாம் தந்ததாய் உமக்கு நன்றி ஏசப்பா. இதோ சகோதர சகோதரிகளாய் உம் மத்தியில ஆண்டவரே நாங்க ஒரு மனத்தவராய் ஆண்டவரை ஜெபிக்க இருக்கிறோம். எங்க மத்தியில நீங்க இறங்கி வாங்க, எங்களை கண்ணோக்கி பாருங்க, உம்முடைய வல்லமை தாங்க ஏசப்பா. இதோ இன்றைய வேத வார்த்தையான உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன், மீட்பளித்து விட்டேன், உடன் திரும்பி வா என்று ஏசப்பா எங்களுக்கு பாவங்களிலிருந்து முற்றிலுமாய் விடுதலை கொடுத்து உமது அண்டை வர எனக்கு அழைப்பையும் கொடுத்தவர் ஏசப்பா உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா. உமக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் ஆண்டவர் போதாத தகப்பனே. இது வேதத்துல வாசிக்கிறோமே ஏசப்பா, மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு எங்களுடைய குற்றங்களை அகற்றி நீரே மீட்பை கொடுத்தவரே ஆண்டவரே. நீர் எங்களோடு இருக்க ஆண்டவரே நாங்கள் தீங்கிற்கும் அஞ்சிடாத எங்களை காத்துக்கொள்ளும்படியே ஆண்டவரே நாங்கள் இந்த வேளையில ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மாசு மறுவற்ற என் பரிசுத்தர் எங்களுடைய பாவத்து நிமித்தம் ஆண்டவரே பாவம் போக்கும் பலியாக தன்னுடைய உயிரையே சிலுவையில துறந்தது ஆண்டவரே. அந்த உணர்வுகளோடு ஆண்டவரே பாவ வழியை விட்டு முற்றிலுமாய் விலகி வர பாவத்திற்கு மரணமே தீர்ப்பு என்பதை அறிந்து ஞானத்தோடும் புத்தியோடும் அறிவு தெளிவோடு ஆண்டவரே உம்முடைய வழிகளை பின்பற்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தை அறிந்த மகனாய் மகளாய் வாழ, அன்புல நிலைத்திருக்க ஆண்டவர், நம்பிக்கையில பற்றுறுதியோடு வாழ ஆண்டவரே உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே நாங்க மீட்பு அடைந்து கொண்டோம், அந்த நிலைவாழ்வை பெற்றுக்கொண்டோம் என்கிற உணர்வுகளோடு வாழணும் தகப்பனே. மெத்தன போக்கோட மறுபடியும் இந்த உலக போக்கிலான வாழ்க்கையை வாழ்ந்தா ஆண்டவரே இனிமேல் நமக்கு பாவம் போக்குற பலியா வேற எதுவுமே இல்லை என்பதை உணர்ந்த பிள்ளைகளாய் ஆண்டவரே நாங்க வாழ்றதுக்கு எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க, எங்களுக்கு அறிவை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே முற்றிலுமாய் பாவ வழியை விட்டு விலகி அந்த உறுதியான நம்பிக்கையோடு நேரிய உள்ளத்தோடு தீய மனநிலையிலிருந்து மாறிய உள்ளம் உடையவர்களாய் ஆண்டவரே உம்முடைய அண்டை வரத்துக்கு ஏசப்பா எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பலப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க எடுத்துக்கொண்ட இந்த மன உறுதியிலிருந்து பின்வாங்காது, மனம் தளராது, உம்மேல கொண்டிருக்கிற இந்த நம்பிக்கையிலிருந்து குறைவுபடாது ஏசப்பா. இந்த நிலைவாழ்வை, இந்த மீட்பை கவனமாய் காத்துக்கொள்ள எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பலப்படுத்துங்க தகப்பனே. ஆண்டவரே, பாவ நிலையிலிருந்து மனமாறிய ஒரு பாவி உம்மை நோக்கி வரும்போது ஆண்டவரே, உம்மை நோக்கி ஒரு படி ஏறும்போது நீர் எங்களுக்காய் 100 படி இறங்கி வருவீங்கன்னு இந்த நாங்க விசுவசிக்கிறோம் தேவனே. நீர் எங்களோடு இருங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க எல்லாம் உம்முடைய பிள்ளைகள் தான் ஏசப்பா. வழி தவறி செஞ்சாலும் ஆண்டவரே அதே அன்போடும் அதே அரவணைப்போடும் ஏசப்பா நீங்க எல்லாத்தையும் அரவணைச்சு கொள்வீங்கன்னு நாங்க விசுவசிக்கிறோம் தேவனே. எங்களை காத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க எல்லாருமே மீட்பா பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. நாங்க எல்லாருமே உம்முடைய நிலைவாழ்வுக்கு ஆண்டவரே வந்தடையணும் ஏசப்பா. எங்க எல்லோரையும் கண்ணோக்கி பாருங்க. எங்க மேல பரிவு எப்பொழுதுமே இருக்கட்டும் ஏசப்பா. இரக்கத்தை காட்டுங்க தகப்பனே. ஆண்டவரே, சகோதர சகோதரிகளாய் ஒரு மனத்தவராய் ஜெபிக்கிற ஏசப்பா. அந்த வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எல்லாருக்கும் நீங்க மீட்பை கொடுங்க தகப்பனே. சந்தோஷமா நாங்க அந்த இரவு வேளையில நாங்க உறங்க செல்லணும். நீர் எங்களோடு இருங்க. எங்களுடைய சந்தோஷத்துக்கு ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே நீங்க தான் முழு காரணமா இருக்கணும் ஏசப்பா. இந்த இரவு பொழுது ஆசீர்வதிச்சு கொடுங்க ஆண்டவரே. இந்த இரவு பொழுது நல்ல ஒரு நித்திரை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அதிகாலையிலிருந்து உமக்கு நன்றி செலுத்துற மகனாய் மகளாய் எங்களை வைங்க. எல்லாத்தையும் துதி கன மகிமையோடு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் பேரில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.